ஸோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம டாப் 5 டாய் OF NARUTO தான் பார்க்க போகிறோம். வேர்ல்டில் எவனோ போடாத கண்டதை நம்ம இன்னைக்கு போட போகிறோம்.
குடிடா, நல்லா குடி.
எத்தனை பேர் கழுவி ஊற்ற போறாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து. ஸோ காய்ஸ், அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். கர்த்தர் உங்களை வாழாக்காமல் தலையாக்க போவாராக. ஸோ எல்லாரும் ஜாலியாக இருங்க. எப்போதும் போடல வீட்டில் கும்முன்னு தூங்காம வெளில போய் சர்ச்சுனா பார்த்துட்டு வாங்க. நான் இந்து ப்ரோ, முஸ்லீம் ப்ரோ, சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிற்கிறேன் பேசக்கூடாது. அதெல்லாம் வெளிநாட்டில் மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டில் அதெல்லாம் பேனு. கும்முன்னு போய் சர்ச்சுக்கு போறீங்க, அப்போல்லாம் வாங்கி நொறுக்கி சாப்பிட்றீங்க, புரியுதா? ஸோ முடிஞ்சா நியூ இயர் போறதுக்கு ஸோ ஒரு நாளைக்கு ஒரு உதவி யாருக்காச்சும் செய்யுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு மட்டும்தான், எந்த ஒரு நோக்கத்தோடும் வீடியோ அப்லோட் செய்யப்படலாப்பா. இப்படியும் இருக்கு, ஒபிராலேயும் குரோம்லேயும் வந்து இப்படியும் ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு அப்புறம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பட் அதுக்குள்ள நானும் பயணிக்க போறேன் ப்ரோ அப்படின்றதெல்லாம் முட்டாள்தனம். ஸோ அது மட்டும் செய்யாதீங்க, ஜஸ்ட் பாருங்க, சிரிச்சுட்டு அப்படியே கிளம்புங்கிற வேலையை பாருங்க, ஓகேவா? So எனவே ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ். இந்த கிறிஸ்மஸ் எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம லைக்கும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் நான் ஓடகர்ஸ் கதைக்கு போலாமா? ஐந்தாவது இடத்தில் புருட்டோவும் சக்குராவும்.
ஹலோ புண்டமா.
ஸோ இந்த கதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, புருட்டோ விளையாடி முடிச்சுட்டு சரடா கூட விளையாட சரடாவை கூப்பிடுவாரு.
நோ தப்பாக்குதுண்ணா.
ஸோ அப்படி கூட வீட்டுக்குள்ளே போனால் சடா இருக்க மாட்டா, அதுக்கு பதிலாக சக்குரா இருப்பா.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஸோ அங்கே பார்த்தா நம்ம சக்குரா டீ போட்டுன்னு இருப்பா. புருட்டோவும் சக்குரா கிட்ட போயிட்டு ஆன்ட்டி சரடா எங்க ஆன்ட்டி அப்படின்னு கேட்க, உடனே வந்து சக்குராவுமே இல்லை சடா வந்து இப்போ போய் தூங்கணும், அவ வந்து எப்போ வேணா ஏஞ்சிக்க வந்து வாய்ப்பு இருக்கு, ஸோ நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண அவ ஏஞ்சிப்பா அப்படின்னு சொல்ல, உடனே சக்குராவும் சரி டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்கறா. இவனும் வெள்ள ஆன்ட்டி வேணாம் ஆன்ட்டி அப்படின்னு சொல்ல சக்குரா மட்டும் டீ குடிச்சிருவா. பட் டீ குடிச்ச திங் வந்து அவ இதுக்கு முன்னாடி வந்து ஸ்லீப்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணலாமா. ஸோ அதனால கரெக்டாக டீயை குடிச்சு மைக் அடிச்சு கீழே வீந்துருவா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
உடனே புருட்டோ மனசு சொல்ல, விடுங்க ஆண்டி நான் உங்களை கட்டில போடுறேன் அப்படின்னு சொல்ல, டேய் அப்படி இல்லடா, இப்போ வந்து கீழே வந்துட்டாங்களா, ஸோ வந்து ஷினோபியெல்லாம் வந்து டயர்டாக இருப்பாங்க, ஸோ வந்து கட்டில வந்து தூங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருட்டோ தூக்கின்னு போயிட்டு கட்டில போட்டுருவான்.
நோ தப்பாக்குதுண்ணா.
பட் கட்டில போடும்போது தலைவனுக்கு பேக் ஒன் ஆன் ஆயிடும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஸோ அப்படியே வந்து நம்ம புருட்டோவுக்கு பேக் ஒன் வந்து பார்த்ததுனால வந்து தன்னோட தம்பி ஏஞ்சிக்க ஆரம்பிச்சிருவான்.
அடங்கொம்மால.
ஸோ அப்புறம் என்ன, பேண்ட்டை கைட்டி. பட் இதுக்கும் மேலே சக்குரா வந்து இதெல்லாம் சாஸ்கே தான் போல அப்படின்ற நினப்புல இருப்பா. ஸோ இதுக்கப்புறம் இதை பற்றி பேசினா அது நல்லா இருக்காது. ஸோ இப்படி ஒரு காமெடியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இது காமெடியான விஷயம் தான் கிடையாது, நான் அதை சொல்லி காமெடி எடுத்துட்டு போறேன்டா, அதான் நினைக்கிறேன். The cheating of Hinata and Sakura.
Bro எனக்கு பெரிய வருது ப்ரோ இப்போ.
ஸோ இந்த சீரிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முதல்ல வந்து நருட்டோவும் ஹினாட்டாவும் சாரி சக்குராவும் ஹினாட்டாவும் குடிச்சுட்டு இருக்கோங்க. ஸோ சக்குரா அப்போ வந்து கிசாலியே வந்து உனக்கு என்ன தெரியும், சசுகே வந்து பல நாளாக என் வீட்டுக்கே வரல, அவன் என்ன பண்றான் எங்க பண்றான், அதாவது வந்து எங்க இருக்கான் என்ன பண்றானே தெரியல, அவன் எங்க தான் போய் சண்டை போட்டுன்னு இருக்கான், அவன் எங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்லாம் சக்குரா சொல்லிட்டு இருக்க.
இது கேட்ட இன்னாட்டாவுமே ஆமா ஏன் நருட்டோ கூட வந்து ஊருக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குறான், அப்படி எனக்கு சந்தோஷம் கொடுக்க மாட்டான்.
எல்லாம் என் நேரம் புண்டை.
அவன் வந்து எப்பயுமே வந்து வில்லேஜ் வில்லேஜ் வில்லேஜ்னே இருக்கிறான். என்ன என்ன நெருங்கவே மாட்டான், என்ன பார்க்கவே மாட்டானா பேசுதுங்க. என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பேசுதுங்க டேய். ஸோ அப்படியே காண்டா இனாட்டோவுமே ஆனால் போங்கடா அப்படின்ற மாதிரி பேச உடனே சக்குரா ஒரு ஏரியா தரா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போறேன், அந்த இடத்துல வந்து உன்னை அப்படியே சொல்ற ஒரு மாதிரி மகாராணி மாதிரி பார்ப்பாங்க உன்னை, அங்க நீ என்ன வேணா அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்ல
வந்ததுலதான்டா தெரியுது உங்க ஊழல் புண்டை.
உடனே இனாட்டோவுமே என்ன வேணா நீ எப்படி இவ்வளவு நாள் காத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல சக்குராவுமே நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் ஒரு வேளை சாஸ்கே வரல அப்படின்னா நான் அந்த வில்லேஜுக்கு போய் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சக்குரா சொல்ல
அடங்கொம்மால.
இன்னாட்டாவும் இன்னாடி சொல்ற அப்படின்னு கேட்க சக்குராவுமே ஆமா நீ என் கூட வா, நீ ஒரு தடவை வா, நீ ஒரு தடவை வந்தா போதும், அதுக்கப்புறம் உனக்கே அங்க பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னாட்டாவை அங்க வலிச்சுக்கிட்டு போறா.
செய்யாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஸோ அங்க அப்படியே வந்து சக்குரா இன்னாட்டோ முன்னாடி நிறுத்திட்டு காய்ஸ் இவதான் ஹினாட்டா, அப்புறம் என்ன ஆரம்பிங்க அப்படின்னு சொல்ல ஸோ இது மாதிரி எல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கானுங்க வடக்கணுங்க. கைஸே நல்லா வச்சுக்கோங்க, நான் சொல்றேன்னா நான் ஸ்கிரிப்ட் எழுதல, வடக்கணுங்க எடிட் பண்ணி வச்சிருக்கானுங்க. அது எப்படி இருக்கு அப்படிலாம் இங்கே வந்து நான் பேசுறேன், ஓகேவா? ஸோ யூடியூப்லேயும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்கு. ஸோ அது மாதிரி வீடியோஸ் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா அதில் வந்து பிரச்சனை இருக்காது. ஸோ வந்து நான் அது மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? ஸோ வந்து சென்சார்லாம் ரொம்ப பயங்கரமாக நான் போட்டு இருக்கிறேன், ஏன்னா அது வந்து திங்க் பிரச்சனை வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவை 500 பேர் 600 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா குட்டி குழந்தைங்க நடுவில் வந்து பார்த்துருவீங்க. ஸோ அதனாலே சென்சார் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ ஆஸ் வீடியோ கிரியேட்டராக நல்லதை கொடுக்குறது என்னோட கடமை தான். அதை காமெடியாகவும் கொடுக்கணும், புதுசாகவும் கொடுக்கணும். ஸோ புதுசாக இருக்குது, காமெடியாகவும் இருக்குது. ஸோ அதுக்கு அளவு மீறி இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஓகேவா? நருட்டோவும் சக்குராவும். ஸோ இதில் ஸ்டோரியில் எப்படி இருக்கும் பார்த்தா இதில் ஸ்டோரியே இருக்காது. பட் இதை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்கன்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா இது ஒரு காலத்தில் ட்ரோமில் மட்டும் கிடையாது, இன்ஸ்டாலேயே ஃபேமஸான ஒரு டாய் தான் சொல்லணும். ஸோ இதோட பேசிக் லைன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம நருட்டோ வந்து எப்படி சொல்கிறது, எங்கேயோ இருந்து வருவார், I think எங்கேயோ இருந்து வருவான். ஸோ சக்குராவை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து சக்குரா வீட்டு வெளில இருப்பார். பட் வந்து சக்குரா இருக்கும்போது வந்து வீட்டில் சசுகே இருக்க மாட்டார். ஸோ சசுகே இல்லாதனால வந்து நருட்டோ வந்து சக்குரா வீட்டில் பூந்துருவார். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து சக்குரா வேணாம் மாமா வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு விட்றா சாமானு பேசும். ஸோ இதுக்கப்புறம் நான் ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ஏன் தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி அவசியம் இருந்தாலும் நான் சொல்ற மாதிரி நான் விரும்பல. ஸோ எத்தனை பேர் இதை பார்த்துருக்கீங்க, இந்த மூணுத்துல எது இதை பார்த்துருக்கீங்க அப்படிதான் கமெண்ட் சொல்லுங்க. இதுலேயே எல்லாத்தையும் பார்த்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கூட வருவீங்க எனக்கு தெரியும். ஆனால் கமெண்ட் செக்ஷன் டீசெண்டாக வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ யார் என்ன அனிமைக்கு போடலாம்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து மருத்துவர் கை மருத்துவரோட பகுதி 5 and 6 வந்துடும். ஸோ அப்போ நான் அதை முடிச்சு பார்க்குறேன். அண்ட் சேம் டைமில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய I think நிறைய வந்து டாய்ஸை கீழே சொல்கிறீங்க. ஸ்டில் ஓகே, அது வந்து நான் என்னடா சொல்கிறது, நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் போடலாம். பட் வந்து சம் டாய்ஸ் எப்படி இருக்குன்னா கே தாயில் டாயாக இருக்குது. ஸோ நான் வந்து இதை விட்டு எப்படி சொல்கிறது, I think anime explain கூட நான் பண்ணாம போகிறேன். இந்த கே தாயில் அனிமே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நான் கிடையாது. டி அதெல்லாம் எப்படா டி அதோட எப்படா பார்க்குறீங்க, ஏதோ வந்து ஸ்டில் வந்து ஏதோ ஒரு டாயோ டாய் பார்க்கறது ஒரு பெரிய விஷயம் வச்சுக்கோங்க. சரி, ஏதோ ஒன்று பார்க்குறோம், ஏதோ ஒரு படத்தில் ஏதோ சீன் வருதுன்னா சரி ஓகே நல்ல விஷயம். ஸோ நல்ல விஷயம்னா நம்ம வந்து சொல்கிறது டேய் நான் அப்புறம் வாய் கோசாம சொல்கிறது ஸ்டில் வந்து ஒரு ஆணு பெண்ணை லவ் பண்ணுறாங்களா, ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவேன். கொத்தா பையனும் பையனை லவ் பண்ணி அவனுக்கு பண்ணுறது டேய் அதெல்லாம் எப்படா பார்க்குறீங்கன்னா உங்க மேலே வாந்தி தானே வருது, நினைக்கும் போதே வாந்தி வருதுடா, அதில் பேச வேற சொல்கிறீங்க நிறைய பேர். காய்ஸே நம்ம சேனலே இது மாதிரி கண்டென்ட் சேனல் தான், ஆனால் அதுக்குன்னு கே தாயில பிடிச்சினா பேசுகிற மாதிரி கிடையாது. சத்தியமாக எனக்கு வந்து அதில் விருப்பமே கிடையாது. ஸோ யாராச்சும் வந்து சஜஸ்ட் பண்ணுறீங்க அதை போடுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த எபிசோட் மேபி ஒரு எபிசோடு 7 நிமிஷம் 8 நிமிஷத்தில் இருக்கட்டும். அண்ட் சேம் டைமில் அதில் கொஞ்சம் பின்னாடி ஸ்டோரி லைன் இருக்கட்டும். ஸோ அதில் ஸ்டோரி லைன் இருந்தால் மட்டும் தான் நம்ம ஒரு ஃபன்னு போட்டு எடுத்துகிட்டு போக முடியும். Because வந்து it's YouTube, இதை வந்து நான் வந்து சொல்கிறது அந்த கண்டென்ட் கிரியேட்டரா கண்டென்ட் தான் போடணும், இது மாதிரிலாம் எடுத்து போடக்கூடாதுடா அப்படிதான். ஸோ உங்களுக்கு புரியும் அப்படின்றத நம்புறேன். ஸோ நீங்களும் சஜஸ்ட் பண்ணுங்க. நான் வேணாம்னு சொல்லலை, நான் இதெல்லாம் வந்து இல்லை ப்ரோ நான் இன்ஸ்டாகிராம்ல அனுப்ப போகிறேன் ப்ரோ, நான் இன்ஸ்டாகிராம்லேயும் அனுப்புங்க. ஸோ நம்ம அந்த டைம் பற்றி பேசுவோம், எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பற்றி பேசுவோம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிடுறேன். இது வந்து தனிப்பட்ட கண்டென்ட் தான். ஸோ வந்து நான் தனிப்பட்ட முறையில் தான் போடுறேன். எப்படி வந்து நம்ம குரோம் கூகுளில் வந்து இவ்வளோ ஆபத்துகள் இருக்குது, இவ்வளோ உண்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ, ஸோ நானும் வந்து டாயிலுமே இது மாதிரி ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு மாதிரி தான் நான் சொல்ல வரேன். இது மாதிரி வந்து திங்க் குரோம்ல பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படி தான் நான் சொல்ல வரேன். ஸோ அப்படி வந்து நம்ம மக்கள் கிரியேட் பண்ணுறது என்னென்ன கதை இருக்குது, அது எப்படி தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் சொல்ல வரேன் தவிர வேற எந்த மோட்டிவேட்டுமே கிடையாது. ஸோ நீங்கள் போய் பாருங்க அப்படின்றத நான் சொல்லலை. நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல, பார்த்தீங்களா ஜாலியாக பாருங்க, சிரிங்க, அப்படியே போயிட்டு படிங்க, வேலைக்கு போங்க, ஸ்டில் இது மாதிரியே இருங்க. தம்பிங்களா தம்பி தான் முக்கியம். ஸோ வந்து வருங்காலத்தில் அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, புரியுதா? ஸோ பார்த்துக்கோங்க. அண்ட் ஸ்டில் வந்து எது நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க. ஸோ நானுமே அதை பற்றி பேசுகிறேன். ஸோ மெயின் சேனலில் வாரத்துக்கு ஒரு நாள் லீவு. ஸோ வந்து வீடியோ போடுறதா லீவு, வீடியோ எடிட் பண்ணது இல்லை. இப்போ கூட அந்த வீடியோ அந்த நம்ம மெயின் சேனலுக்கு வீடியோ கிரியேட் பண்ணிட்டு தான் வரேன். ஸோ கன்ஃபார்மாக மெயின் சேனல் நாளைக்கு வீடியோ வந்துடும். பட் இதில் வந்து 2 டேஸ்க்கு ஒன் வீடியோ தான் வரும். ஏன்னா வந்து நான் கொஞ்சம் பார்த்து சஜஸ்ட் பண்ணி ஓகே போடலாமா வேணாமான்ற மைண்ட் செட்டுக்கு வந்து தான் நான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ மேபி இந்த கண்டென்ட் நல்லா போச்சு, இதுக்கு நீ சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான பார்ட் 2 நான் போட பார்க்குறேன். மேபி வந்து நருட்டோ மட்டும் இல்லாமல் அனிமேவோட ஸ்டோரி லைன் எப்படி இருக்கு, அதோட ரீமேக் வீடியோ நம்ம பார்ப்போம், ஓகேவா? ஸோ கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் கிளிப்போட கொஞ்சம் பேட் வேர்ட்ஸோட கொஞ்சம் காமெடி எடுத்துன்னு போகிற கடமை என் கடமை. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு உங்கள் படிக்கிற வேலையோ உங்கள் வேலைக்கு போகிற வேலையை பார்க்குறது உங்கள் கடமை, ஓகேவா? ஸோ நடுவில் எக்ஸ்பிளைன் பண்ணுற அனிமையோ தேடுறது அதெல்லாம் வச்சு கைஸ், புரியுதா? ஸோ வந்து வாழ்க்கை உழைப்பு வந்து உலங்கே அப்பதான் எல்லாமே நடக்கும், புரியுதா? ஸோ எனிவே அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் சொல்ல இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கடையை சத்தலாமா?
எது வேணும் யோசிக்கத்தானே புத்தி, நல்லா வாழு ஊரை மெச்சு ஒன்ன பத்தி.
இந்த புண்டைக்கு தான் ஸ்டாடிராம் பக்கமே வருவதில்லை.